அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் என்ன பண்ணுறாங்க? அவனை கொண்டு வந்து காவலுக்கு போட்டால் பிளாட்டி ஃபூல் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான். ஆ இதான் இதுங்க என்ன பண்ணுது? வெயில்னால ரொம்ப தூரம்லாம் போகிறதில்ல, எல்லாம் இங்கேயே தான் இருக்காங்க. நாங்கள் ஒரு சேவை போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஒரு 2 கோழி புக் பண்ணி வச்சிட்டாரு. ஒரு வெடை ஒன்று, ஒரு பட்டா ஒன்றும். அந்த பட்டா கொடுத்துடலான்ட்டு இருக்கேன். பட்டுன்னு ஜூம் பண்ணுவோம். அந்த பட்டாவை கொடுத்துடலான்ட்டு இருக்கேன். அந்த பட்டாவையும் இந்த வெடையும் கொடுத்துடலாம். ரெண்டையும் கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும் ஜோடி பேர் போடுறதுக்கு. இருங்க, எப்படி யாராவது பார்த்தீங்கன்னா நல்லா கள்ளங்கண்டுக்கிட்டா நம்ம வந்தால் தீனி தான் போடுவோன்ட்டு இப்படின்னு வரேன். வந்து ஓடி அங்கே மேய்ஞ்சிட்டு இருந்த சாக்கடையில் கிட்டி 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 கிட்டின்னு ஓடியான்ட்ட பாருங்களேன். ஆ இதுங்கெல்லாம் என்ன பண்ணுது உள்ளார? அவரே ஆளையும் அவரையும் பாடுறா தூக்கி போட்டு மிதிச்சேன்னு வச்சுக்கேன். நீங்கள் எல்லாம் உள்ளார உக்காந்துருக்கு. அதுதான் கரெக்டாக இருக்கும் அது உங்களுக்கு. Check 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 check. Duck பாய்ஸும் நல்லா வெளியே மேய ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பார்த்துங்க, நல்லா ஊர் சுற்றுது. ஆக்சுவலாக அவர் வந்து முதல்ல வெடை மட்டும்தான் கேட்டார், இது பட்டா மட்டும்தான் கேட்டார். அப்புறம் ஒரு வெடை ஒன்று சேர்த்தி கொடுங்கன்றாரு. சரின்ட்டு இந்த ரேட்டு பேசி ஃபைனல் பண்ணி ஒரு நல்ல ரேட்டுக்கு பேசி செட் பண்ணியாச்சு, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நீ நாளைக்கு சொல்கிறேன்ட்டு இருக்காங்க. நாளைக்கு சொன்னாருன்னா கொண்டு போய் கொடுத்துட வேண்டியதான், சேலம் கொண்டு போய். வெயில் தாக்க தாங்க முடியலப்பா, ரொம்ப அநியாயத்துக்கு வெயில் இருக்குது, பயங்கரமாக வெயில் இருக்குது. ரம்ஜான் டைம் வேறையா, நோம்பு வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. இதுங்க எல்லாம் உள்ளார உட்காந்துருக்குங்க. இது இப்போ குஞ்சு பறிக்கும். நானும் எதுவும் நோட் பண்ணாமல் விட்டேன். யாரும் குஞ்சு கிஞ்சு பறிச்சிருக்க? ஆக்சுவலாக அது 1ஆந்தேதி பக்கம் வச்சது. 1ஆந்தேதினா இன்றைக்கி என்ன 19, இன்னும் ஒரு 2-3 நாளில் பறிச்சிருவோம். அடுத்தடுத்து வந்துடும். இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் எல்லாமே குஞ்சு பறிச்சிடும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அதுங்கிற ஒழுங்கு பண்ணணும், மாடு வேறு வாங்கணும். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல.
டைம் ஆச்சு, பிடிச்சி அடைக்கணும். ஓடு ஓடு ஓடு, போ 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 போ. இந்த வாத்து கோஷ்டிலாம் உள்ளே வந்துருச்சா? ஓடுறா ஓடுறா. பார்த்துங்கன்னா என்ன பண்ணுதுன்னு தெரியல. பேக் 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 பேக்குன்னு கத்திக்கிட்டு ஓடு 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 ஓடு. ஏர் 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 போ. நீ உள்ளே போனேன்னா போதும்டா, வேலையே முடிஞ்சு போயிடும். ஏறா உள்ளார ஏறா, போடா உள்ளார. நீ அவங்கள போய் நான் துரத்திட்டு வரேன். இந்த இவெல்லாம் வந்துடுறான், இவன் டைமிங் கரெக்டாக உள்ளார வந்துடுறான், பரவாயில்ல. அவன் போய் மேயிறான் கொஞ்ச நேரம், மேய்ஞ்சிட்டு சுத்தானாவே வந்துடுது உள்ளார. ஏய் ஏய் வா வா. எங்கே இந்த வெள்ளைக்கோழி காணா? அவளை காணோம் ஒன்றும். அவள் எங்கே போனான்னு தெரில. இந்த எல்லாம் இங்கே தான் இருக்குங்களா? அப்படியே வரட்ட வேண்டியதான். ஆமாம். ஏய் வா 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 வா. ஐயோ, வெள்ளை கோழி, கிண்ணி கோழி, எல்லா கோழியும் இங்கே தான் இருக்குது. ஓட்டு எல்லாத்தையும் ஓட்டு. எங்கே அது கிண்ணி கோழி காணா? சவுண்டு கேட்குது, ஆளை காணாம. ஓட் ஓட் போ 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 போ. பார்த்துங்க இங்கே. எங்கடா அது கிண்ணி கோழி காணா? ஓட் ஓட். எப்படி உள்ள ஒரு பொந்துக்குள்ளே உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? ம். அடி பாவிகளா, என்னை தள்ளி விட்டு போட்டு அவளுக்கு ஓடிட்டாளுங்க.
ஒயிட் வந்துடும் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில். நம்ம போயிட்டோம்னா வாத்துங்களை எல்லாத்தையும் உள்ள விரட்டணும்னா அவள் வந்துடுவாள். அது தானாகவே வந்துடுது இப்போல்லாம். ஓடு ஓடு, ஏய் ஏய் ஏய், பா பா. வாத்து நீட்டாக ஏறிடுது உள்ளார மேலே. அது கருப்பு ஏறுது. இதுனால ஏற முடியல. இன்னும் கொஞ்சம், கமான், உன்னால் முடியும். ஏ, வா, போங்க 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 போங்க, உள்ள போங்க, உள்ள வா, உள்ள வா. இவளுக்கு மட்டும் கொஞ்சம் எட்டல. அவள் ஏறிட்டா, முயற்சி பண்ணுது, ஆனால் ஏற முடியல. இந்தா வந்துட்டா பார்த்தீங்களா? இங்கே எல்லாத்தையும் துரத்துனோம்னா அவள் அழகாக வந்துடுறா. ஸோ அவளை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. எல்லாம் வந்துட்டாங்களா? 1 2 3 4 5 6 7 7 1 1 8 இருக்கணுமே. மேலே ஒருத்தி இருக்கா. 1 2 3 4 5 6 7 ஒன்றும் காணாமே. ஐயோ, ஹெலிகாப்டர் போகுது. ஹெலிகாப்டராக ஃப்ளைட்டாக போகுது. ஏ ஆடி ஆடி விளாட ஆடி போ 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 போ, உள்ள போ உள்ள போ. ஏறுங்கிற யாரை காணா? இவர்களில் விட 4 வந்துருச்சு. சேவலில் 1 2 3 சேவை தான் இருக்குது. இன்னொரு கீரியை காணாமே. எவ்வளோ ஒருத்தி பின்னாடி இருக்கான்னு நினைக்கிறேன். இதை பார்த்தீங்களா? இவனை பார்த்தீங்களா? இங்கே உட்காந்து தெர்மோகோல் தின்றுட்டு இருக்கான். தள்ளு போய் துரத்துவோம். வாங்கிட்ட எங்கே அவன்? வா வா, வரான் பாருங்க.
எல்லாம் வந்துட்டாங்க. அவன் மட்டும் வந்தானா வேலை முடிஞ்சுச்சு. இது வந்து காகம். இதுவும் வால் நல்லா வரும். நான் வால் நல்லா எல்லாம் உளுந்துட்டு இருக்கு. நீ மறுபடியும் அடுத்த முளைப்பில் நல்லா வரும். இது காகம்.